டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது. ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC Bakthi விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
சுக்கராச்சாரியார் வந்து எப்படின்னா இறந்தவங்களையே உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி பெற்றவர். அதாவது ஆயக்கலை அறுபத்தி நாலையும் கற்றவர். இப்படி நிறைய மகத்துவம் வந்து சுக்கிரனுக்கு உண்டு. ஒருத்தங்க எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அந்த லக்னத்திற்கு ஒன்று நாலு ஏழு பத்து இது வந்து கேந்திரஸ்தானம். இந்த கேந்திரஸ்தானங்கிறது வந்து விஷ்ணு ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அது பெருமாளை குறிக்கிற இடம். அப்போ இந்த இடங்கள்ல சுக்கிரன் இருந்தால் அது வந்து மாளவியா யோகம். ரெண்டாவது விஷயம் வந்து இந்த இடங்கள்ல இருக்கிற சுக்கிரன் வந்து கேதுவோட சாரம் பெறாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். கேதுவோட சாரம் பெற்றால் அதுக்கு வந்து கொஞ்சம் பவர் கம்மி. சிம்மத்திலையும் மேசத்திலையும் தனுசுலையும் சுக்கிரன் இருக்காரு அப்படின்னா அந்த மூணு ராசியில தான் கேதுங்கிற நட்சத்திரம் இருக்குது. அந்த கேதுங்கிற நட்சத்திரத்துல சுக்கிரன் இருக்காருன்னு பார்த்துக்கணும். இப்படியெல்லாம் இருந்தது அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்யும். எப்படி வேலை செய்யும் அப்படின்னா மற்ற எல்லாரோடையும் யாரோடையும் அனுசரிச்சே போக முடியாது. ஒரு திருப்தி இல்லாத விரக்தி மனப்பான்மையோட வாழக்கூடிய அமைப்பு கொடுக்கும். அப்படிதான் இதுக்கு வந்து அப்படி இருந்தது அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா பைரவர் வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா இந்த தோஷங்கள் வந்து சரியாயிடும்.
பைரவ வழிபாட்டை வந்து என்ன நாள்ல வந்து நம்ம பண்ணணும்?
இது ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை, இந்த குறிப்பிட்ட இந்த ரெண்டு நாளில் போய் பண்ணால் அவங்களுடைய நம்ம பெரும்பாலும் நல்லதே நினைப்போம், நல்லாவே இருக்கும். பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே மாளவியா யோகம் வேலை செய்யட்டும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
யோகங்கள்ல சுக்கிர பகவானால அல்லது சுக்கிர பகவானுடைய சேர்க்கையால அல்லது அவர் இருக்கிற இடங்களால அல்லது அவர் பார்க்கிற இடங்களால கிடைக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிற யோகம் ஏதாவது இருக்கா? அது மூலமா என்ன பலாபலன்கள் வந்து ஒரு ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி சொல்ல முடியுமா சார்?
இப்போம்மா பொதுவாக வந்து எத்தனையோ யோகங்கள் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான யோகம். என்ன காரணம் அப்படின்னா லக்ஸூரியான வாழ்க்கை வாழ்க்கையையும் பணத்தையும் வாகனத்தையும் நல்ல குடும்ப வாழ்க்கையையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து சுக்கிர பகவான் உண்டு. அது மட்டும் கிடையாது, சுக்கிர சுக்கராச்சாரியார் வந்து எப்படின்னா இறந்தவங்களையே உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி பெற்றவர். அதாவது ஆயக்கலை அறுபத்தி நாலையும் கற்றவர். இப்படி நிறைய மகத்துவம் வந்து சுக்கிரனுக்கு உண்டு. அப்படியாப்பட்ட ஒரு சுக்கிரன் வந்து ஒரு லக்னத்திற்கு வந்து சில இடங்கள்ல இருந்தால் யோகம் அப்படின்னு இருக்குது. அதாவது பணம் தாம அந்த உலகத்தில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது பணம் முக்கியம் இல்லைன்னு பல பேர் சொல்லுவோம், நான் கூட சொல்லுவேன். ஆனால் நான் சொல்கிற ஒரு பாயிண்ட்ல இருந்து நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா பணம் எவ்வளோ முக்கியம்னு தெரியும்.
என்ன பாயிண்ட் சார்?
என்னன்னா இப்போ நம்ம ஒருத்தங்க மேலே பாசம் வச்சுருக்கோம், சரிங்களா? நம்ம பாசம் வச்சுருக்கோன்னு ஒரு வார்த்தையால் சொல்கிறத விட அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராமல் நம்ம செய்கிறோமோங்கிற அதுக்கு தேவை பணம் வேணும். இப்போ நம்ம காரே வாங்கி ஒரு ஒரு பைக்கில் போயிட்டுருக்கவங்களுக்கு திடீர்னு கார் வாங்கி ஒரு கிஃப்ட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளோ பேர் சந்தோஷத்தை கொடுக்கும் அவங்களுக்கு.
இதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், இது சின்ன சின்ன விஷயங்கள் வந்து செய்யும்போது அவங்க பயங்கர ஹாப்பி ஆயிடுவாங்க. நம்ம வார்த்தை மட்டும் அங்கே வந்து ஜெயிக்காது, நம்ம செயலும் இருந்தால் தான் அந்த அன்பு கூட நம்ம எவ்வளோ வச்சுருக்கோங்கிறத நம்ம நிரூபிக்க முடியும். அதற்கு தேவை பணம். அந்த யோகா வந்து சுக்கிரனால் நடக்கும். பொதுவாக சுக்கிரன் வந்து ஒரு சில இடங்கள்ல இருந்தால் அற்புதமான யோகம் தரும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி சொல்ல போகிறது வந்து மாளவியா யோகம். இந்த யோகம் எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, ஒருத்தங்க எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அந்த லக்னத்திற்கு ஒன்று நாலு ஏழு பத்து இது வந்து கேந்திரஸ்தானம். இந்த கேந்திரஸ்தானங்கிறது வந்து விஷ்ணு விஷ்ணுஸ்தானம்னு சொல்லுவாங்க. அது பெருமாளை குறிக்கிற இடம். அப்போ இந்த இடங்கள்ல சுக்கிரன் இருந்தால் அது வந்து மாளவியா யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் நம்ம சொல்லி வச்சுருக்காங்க. இது என்ன பலன்லாம் செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்ஸூரியான வாழ்க்கையை கொடுக்கும், நல்ல அழகை கொடுக்கும், நல்ல வாகனத்தை கொடுக்கும், பொருளாதாரத்தில் நீங்கள் நினைக்கிறத விட கூடுதலாக உங்களை உயர்த்தி விடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து நல்ல உறவு முறைகளை கொடுக்கும். இதெல்லாமே வந்து இந்த சுக்கிரனால் வந்து ஏற்படும். அதுவும் இந்த சுக்கிரன் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் நல்ல பலனை செய்யும். அப்படி இல்லைன்னா அதுக்கு தகுந்தாப்புல குறைவான பலன்களை செய்யும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து இந்த இடங்கள்ல இருக்கிற சுக்கிரன் வந்து கேதுவோட சாரம் பெறாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். கேதுவோட சாரம் பெற்றால் அதுக்கு வந்து கொஞ்சம் பவர் கம்மி. அதாவது என்ன நடக்கும் அப்படின்னா, மற்றவங்களுடைய அனுசரித்து போகிறதுல சிக்கல் வரும், உறவு முறைகள் சரியாக வராது, திருமண லைஃப்லாம் பாதிக்கும். பொதுவாக இன்னொரு விஷயமும் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா, ஒன்று நாலு ஏழு பத்தில் வந்து சுக்கிரன் இருந்தால் அவங்களுக்கு வந்து இரண்டு முறை திருமணம் நடக்குங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்படி எல்லாருக்கும் நடக்குமா?
ஓ, இது பிரச்சனையே சார்.
நல் அதாவது ஒரு விஷயம் ப்ளஸ் இருந்தால் ஒரு மைனஸ் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, இது மைனஸாக ப்ளஸ்ஸாங்கிறது வேறு விஷயம்.
ஆமா,
ஆனால் எல்லாருக்கும் நடக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி சொல்லிட முடியாது. ஏன்னா லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி எப்படி இருக்கார் அப்படிங்கிறத பார்த்து இந்த கிரகங்களுக்கு குரு பார்வை இருந்தது அப்படின்னா தாரம் ஒன்று தான், தாரம் ரெண்டு வந்து வராது. அப்படி இல்லை ஒரு பாதிப்பு இருக்குது அப்படின்னா இரண்டு முறை திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக இந்த இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு வந்து கலைத்துறையில் ஒரு வாய்ப்பு வரலாம். அதேமாதிரி வாகனம் சார்ந்த துறையில், டிசைனிங் ஒர்க்கில், பியூட்டிஷியனாக இருக்கிறது. இப்போ அழகு சார்ந்த துறையில் சில பெண்கள் கேட்பாங்க, நான் வந்து அழகு சம்மந்தப்பட்ட ஒரு இதில் போகலாமா, எடுத்து செய்யலாமா அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக இந்த யோகம் இருந்ததுன்னா செய்யலாம். அதேமாதிரி ஒரு வந்து ஒரு வாகனம் செய்யலாமா, வாகன யோகம் வந்து நமக்கு இருக்கா, வாகனத்தை வச்சு தொழில் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் பண்ணலாம். அதேமாதிரி அதான் அதேமாதிரி வந்து நான் வந்து சினிமாவுக்கு போகணும், இல்லை வந்து ஒரு எடிட்டர் ஆகணும், ஃபோட்டோகிராஃபர் ஆகணும், ஓவியராக ஓவியர் ஆகணும், டான்ஸர் ஆகணும், பாட பாடல் பாடுற நபர் ஆகணும், சிங்கர் ஆகணும், இல்லை இப்போ இந்த சிங்கர்லாம் கலந்துக்கிறாங்களே அதெல்லாம் வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் கட்டாயம் இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வரும்.
வேற என்ன தொழில் எல்லாம் பண்ணலாம் இவங்க?
இதெல்லாம் எப்போ வரும் அப்படின்னா சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ நடக்கும்போது இது கட்டாயம் நடக்கும். இதில் ஒரே ஒரு விஷயம் வந்து சுக்கிரன் வந்து சுக்கிரனுடைய வந்து சூரியன் நெருங்கி இருக்கக்கூடாது. அதாவது சுக்கிரன் வந்து அஸ்தமன யோகத்தில் அடைய அடையக்கூடாது. சுக்கிரன் வந்து கேது சாரம் கேதுவோடு சேர்ந்து இருக்கக்கூடாது. இது மட்டும் இல்லை அப்படின்னா அற்புதமான யோகத்தை இந்த மாளவியா யோகம் வந்து ஒருத்தங்களுக்கு கொடுக்கும். பொதுவாக நல்ல கலை இவங்கள்ட்ட இருக்கும். கலையான நபர்னு சொல்லுவாங்கள்ல, தோற்றமும் சரி அவங்களோட செயலும் சரி எதுலேயுமே ஒரு கலை கலைநயம் இருக்கும், கலைத்துவம் இருக்கும். அவங்கள்ட்ட எப்போதும் ஒரு வசீகரம் இருக்கும். லக்ஸூரியான அப்படி எப்படின்னா எப்போதுமே கொஞ்சம் எப்போதும் கொஞ்சம் ஜாலியான ஒரு நபர், ஜாலியாக இருக்கணும், சினிமாவுக்கு போகணும், ஜாலியாக இருக்கணும், புது புது ட்ரெஸ் எடுக்கணும், இப்படிலாம் அவங்களுக்கு இருக்கும். இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் இந்த கேதுவோட சாரமும் சூரியனுடைய நெருங்கிய அதாவது அஸ்தமன தோஷமும் இல்லாமல் இருக்கிற பட்சத்தில் நிச்சயமாக இதெல்லாம் நடக்கும். இந்த யோகம் ஒரு அற்புதமான யோகம், எல்லா வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய யோகம் இந்த யோகம். உங்களுக்கு நல்ல முறையில் இது இருந்தது அப்படின்னா நீங்கள் கவலையே பட வேண்டியதில்லை. உங்கள் குழந்தைகள் இருந்ததுன்னா நீங்கள் எழுதியே கொடுக்கலாம். நிச்சயமாக அந்த குழந்தை இந்த நல்ல நிலையில் லக்ஸூரியாக ஹாப்பியாக சூப்பராக நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லிடலாம். இந்த சுக்கிரன் பாதிச்சிருந்ததுன்னு வச்சுங்களேன்,
பாதிச்சிருந்ததுன்னா என்ன மாதிரி இருக்கும்? இதே யோகத்துல இருக்கிறாங்க, ஆ
சிம்பிளாக தெரிஞ்சுக்கலாம். எனக்கு இருக்குது சார், எனக்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் இருக்குது, ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னா அங்கே வந்து நான் சொன்ன மாதிரியே கேது சாரம் பெற்றிருக்கலாம், இல்லை வந்து சூரியனோட நெருங்கி இருக்கலாம், இதே மாதிரி விஷயங்கள் வந்து இருக்கலாம்.
சூரியனோட நெருங்கி இருக்கு அப்படின்னு சொல்றீங்களே, இப்ப நம்மளோட ஜோத ஜோதிடம் தெரியல, ஆனா அவங்களோட கட்டத்தை எடுத்து பாக்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், சூரியனோட நெருங்கி இருக்குன்னா அது எப்படி, அது என் என்ன கணக்குல?
இப்போ பொதுவாக பொதுவாக மேலோட்டமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, அதாவது ஒரே கட்டத்தில் கேதுவும் சுக்கிரனும் இருக்கக்கூடாது. அப்புறம் வந்து சிம்மத்திலையும் மேசத்திலையும் தனுசுலேயும் சுக்கிரன் இருக்கார் அப்படின்னா அந்த மூணு ராசியிலேருந்து தான் கேதுங்கிற நட்சத்திரம் இருக்குது. அந்த கேதுங்கிற நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருக்காருன்னு பார்த்துக்கணும். இப்படியெல்லாம் இருந்தது அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்யும். எப்படி வேலை செய்யும் அப்படின்னா மற்ற எல்லாரோடையும் யாரோடையும் அனுசரிச்சே போக முடியாது. ஒரு திருப்தி இல்லாத ஒரு ஒரு அது எப்படி அப்படின்னா விரக்தி மனப்பான்மையோடு வாழக்கூடிய அமைப்பு கொடுக்கும். அப்படிதான் இதுக்கு வந்து அப்படி இருந்தது அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா பைரவர் வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா இந்த தோஷங்கள் வந்து சரியாயிடும்.
பைரவ வழிபாட்டை வந்து என்ன நாள்ல வந்து நம்ம பண்ணணும், எந்த நேரத்துல?
இது ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை, இந்த குறிப்பிட்ட இந்த ரெண்டு நாளில் போய் பண்ணால் அவங்களுடைய நம்ம பெரும்பாலும் நல்லதே நினைப்போம், நல்லாவே இருக்கும். பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே மாளவியா யோகம் வேலை செய்யட்டும்
மாளவியா யோகம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்திருக்கோம். வாழ்க்கையில, அதாவது இந்த பூலோகத்துல இந்த இக வாழ்க்கையில என்னென்னலாம் தேவையோ அவ்வளவும் வந்து இந்த யோகம் இருக்கிறவங்களுக்கு வந்து நிச்சயமா கிடைச்சிரும் அப்படின்றது சொல்லியிருந்தீங்க.
நிச்சயமாக. அதான் சூப்பர். ஆமாம் ஆமாம்
இதுக்கு வந்து அடிப்படையான விஷயமே சுக்கிரன் தான் அப்படிங்கிறதே சொல்லியிருந்தேன்.
கண்டிப்பாக
இந்த மாளவியா யோகத்தை தாண்டி சுக்கிரன் எந்தெந்த இடத்துல இருந்துச்சு ஒருத்தரோட ஜாதகருக்கு, அந்த ஜாதகத்துல இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து யோகத்துக்கு மேல யோகம் அப்படி ஏதாவது இடங்கள் இருக்கா?
கண்டிப்பாக. இப்போ ஒவ்வொரு கிரகச்சேர்க்கைக்கும் ஒரு பலன் இருக்குது. அதேமாதிரி சுக்கிரன் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் யாரோட சேர்ந்துருக்கா, என்ன சாரம் வாங்கியிருக்காருங்கிறத பொறுத்தும் நிறைய விஷயங்களை நம்ம சொல்லலாம். இப்போ இன்னொரு ஒரு அடிஷ்னலாக சில விஷயத்தை சொல்கிறேன். என் குருநாதர் ஒரு எப்போதுமே அவர் இண்டிவிஜுவலாக ஒரு பாட்டை உருவாக்கியிருக்காரு. என்ன அப்படி அப்படின்னா, எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா கெட்டதொரு எட்டிலே சுங்க நிற்க கேடில்லை மெய்யாகவே செல்வ சீமான் நஞ்சை புஞ்சை நல்வோவி வீட்டுக்கு சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் உருவாக்கியிருக்காரு. இது எப்படி அப்படின்னா, எட்டாம் இடங்கிறது மறைவு ஸ்தானம். எட்டாம் இடத்துல கிரகம் மறையக்கூடாது, மறைஞ்சா சிறப்பு இல்லை, பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்லாம் பொதுவாக சொல்லுவாங்க. அது பொதுவான விஷயங்கள் தான். சுக்கிரன் எட்டில் மறையலாம். ஏன்னா எட்டில் மறையிற சுக்கிரன் வந்து சுக்கிரனை வந்து மறையலாம். ஏன் அப்படி மறைஞ்சா யோகம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, சுபகிரகமாகி எட்டில் மறைகிறது மட்டும் கிடையாது. எட்டில் மறைஞ்சா என்ன பண்ணுவார், அவருடைய நேர் ஏழாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். ரெண்டாம் இடம் தான் பொருளாதாரத்தையும் குடும்பத்தையும் வாக்கையும் சொல்கிற இடம். அப்போ அவருடைய பார்வை ரெண்டாம் இடத்துக்கு விழுறதுனால இவருடைய பேச்சு இனிமையாக இருக்கலாம், இவருடைய வாக்கு அழகாக இருக்கும். அதே மாதிரி வந்து இவருக்கு நல்ல குடும்பம் அமையலாம். அதே மாதிரி வந்து இவருக்கு நல்ல பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே சுக்கிரன் வந்து தன்னுடைய பார்வையால் ஏற்படுத்துகிறார். ஓகேவா? அதனால தான் இந்த பாடலை அவர் அழகாக உருவாக்கியிருக்கார். இது வந்து எட்டில் சுக்கிரன் தான் சூப்பர். அதாவது எட்டில் சுக்கிரன் தான் ஒரு நபருக்கு, ஒரு ஆணுக்கு எட்டில் சுக்கிரன் தான் வசதியான வீட்டு பெண் மனைவியாக வருவாங்க. எட்டு சுக்கிரன் தான் வசதியான வீட்டு பெண் மனைவியாக வரது வாய்ப்பு இருக்குது. அப்படியே ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து ஒரு பொண்ணு வராங்க அப்படின்னா அந்த பொண்ணு வந்தது பிறகு அந்த பையனுக்கு வசதி வாய்ப்புகள் ஏற்படும். பெண்ணால் யோகம்னு சொல்லுவாங்கள்ல, திருமணத்திற்கு பிறகு யோகம், பெண்ணால் யோகம், அதெல்லாமே சுக்கிரனை மையமாக வச்சு தான் சொல்கிறது. அவர் சுக்கிரன் வந்து என்னென்ன சாரம் வாங்கியிருக்காரு, எப்படி இருக்கார், எங்கே இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து வரக்கூடிய மனைவியால் யோகமா யோகம் இல்லையா, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா. சில பேர் திருமணத்துக்கு பிறகு அப்படியே லோ டோட்டலாக வந்து மைனஸாகவும் மாறும், ப்ளஸ்ஸாகவும் மாறும். இது எல்லாமே சுக்கிரனை மையமாச்சு தான். அதே ஒரு பெண்ணுக்கு வந்து செவ்வாய் பகவானை மையமாக வச்சு வரக்கூடிய வாழ்க்கை துணையெல்லாம் வந்து யோகமாக எப்படி இருப்பாங்க, அனுசரித்து போவாங்களா, நம்மளை புரிஞ்சு நடந்துப்பாங்களா, எல்லா விஷயத்தையும் செவ்வாயை வச்சு சொல்லிடலாம். ஜோதிடம் அழகான ஒரு வழிகாட்டி.
நிச்சயமா. வேற எந்த இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கும்போது இன்னும் ரொம்ப நல்ல பலாபலன்களை தரும்?
அதே மாதிரி வந்து நான் ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன், என்னுடைய Facebookல ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். என்ன அப்படி அப்படின்னா, சுக்கிரன் வந்து பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் என்னென்ன பலன்லாம் செய்யும், எதற்கெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் போட்டிருந்தேன். அதுக்கான விடை என்ன அப்படி அப்படின்னா, பன்னிரெண்டாம் இடங்கிறது வந்து அயன சயன போகஸ்தானம். நல்ல தூக்கம் வரணும் அப்படின்னால பன்னெண்டு சுக்கிரன் தான் நல்லா தூக்கம் வரும். பன்னெண்டில் பாவகிரகம் இருந்தால் தூக்கம் கெட்டு போயிடும், அப்படிலாம் இருக்குது. இப்போ நல்ல தூக்கம் வரணும், நல்ல சுகம் கிடைக்கும் அப்படின்னா, சந்தோஷம் கிடைக்கணும் அப்படின்னா பன்னெண்டில் சுக்கிரன் இருக்கலாம். இது வந்து எல்லா விஷயத்துக்கும் நல்லது. அது மட்டும் கிடையாது, அவங்க சில விஷயம் கூட நான் சொல்லியிருக்கேன். ஒருத்தங்களுக்கு ஜாதகம் பார்க்கும்போது இப்போ அது பிரசன்னத்தில் வந்து பன்னெண்டு லட்சம் சுக்கிரன் வருது. இப்போ உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு பரிசு பொருளை வந்து மறைச்சி வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் சார், எங்கள் அக்காவுக்கு கொடுக்குறதுக்காக நான் தனியாக ஒரு ஒரு ப ஒரு பரிசு வாங்கி கட்டிலு கீழே வச்சுருக்கேன், அது இன்னும் கொடுக்கல, கிஃப்ட்டு கொடுக்கணும், சஸ்பென்ஸாக வச்சுருக்கேன். எப்படி சார் இதெல்லாம் வருது அப்படின்னு சொன்னாங்க. இந்த பன்னெண்டுல சுக்கிரன் இருக்கும்போது சஸ்பென்ஸாக பரிசு கொடுக்குறதோ இல்லை ஒருத்தங்க கொடுத்ததை பாதுகாப்பாக ரொம்ப சேஃப்டியாக மறைச்சி வச்சுக்கிறதோ இந்த அமைப்பும் அதில் இருக்குது. அதாவது எல்லாருக்கும் தன்னுடைய மரணத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருக்குது. மரணம் எப்படி நிகழும், நல்ல விதமாக இருக்குது. ஊ கஷ்டப்பட்டு இறக்குறவங்க இருக்காங்க, அந்த சாவு வந்து நல்ல சாவுன்னு சொல்லுவாங்க, டக்குன்னு இது பண்ணாங்க உயிர் போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து நல்ல விதமாக மரணம் அமையணும் அப்படின்னா பன்னெண்டு லட்சம் சுக்கிரன் தான் நல்ல விதமாக மரணம் அமையும். அதாவது வலிக்காமல் கஷ்டப்படாமல் இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சு போகிறத இந்த சுக்கிரன் இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த சுக்கிரன் வந்து உங்கள் ஜாதகத்தில் எப்படியெல்லாம் இருக்குங்கிறத பொறுத்து, இந்த சுக்கிரனுக்கு யாரெல்லாம் பார்க்குறாங்கிறத பொறுத்து இந்த ஜென்மம் உங்களுக்கு எப்படி அமையும், என்ன பண்ணுனா சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சுக்கிரன் தான் சொல்கிறார். இந்த கால க இந்த இந்த ஜென்மத்தை எப்படி கடந்து போவீங்க, அழகாக கடந்து போகிறது வாய்ப்பு இருக்கா, ரொம்ப கஷ்டப்பட்டு கடந்து போகிற வாய்ப்பு இருக்கா, அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு கடந்து போகிறாப்புல இருந்தால் அதற்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அழகாக சொல்லும் உங்களுடைய ஜாதகம். ஜாதகமும் பிரசன்னமும் அற்புதமான ஒரு வழிகாட்டி.
நிச்சயமா சார். இப்போ வந்து சுக்கிரன் வந்து ரெண்டு இடங்கள்ல இருந்தா ரொம்பவே நல்லது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கீங்க. அதாவது எட்டாம் இடமா இருக்கட்டும், பன்னெண்டாம் இடமா இருக்கட்டும், அதையும் கடந்து இந்த சுக்கிரனோட வேற எந்தெந்த கிரகங்கள்லாம் சேர்ந்து இருந்தா வந்து நன்மை பயக்கக்கூடிய மாதிரி இருக்கும் நம்மளோட ஜாதக கட்டத்துல.
பொதுவாக சுக்கிரன் கூட வந்து சனி பகவான் இருக்கலாம்.
ம்.
ஏன் அப்படின்னா பொதுவாக சுக்கிரனும் சனியும் சேர்ந்திருந்தால் அவங்க வந்து தொழில் வேலையில் வந்து நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் கிடையாது, சனி சுக்கிரன் சேர்ந்திருந்தால் போன ஜென்மத்தில் யார் அவங்களுக்கு மனைவியோ அவங்கள தான் இந்த ஜென்மத்திலையும் மனைவியாக வருவாங்க. இதெல்லாம் கூட இதை வச்சு சொல்லலாம். அதே மாதிரி வந்து குருவும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கலாம். குருவும் சுக்கிரனும் சேர்ந்துருந்தால் அது சில விஷயத்தில் பிரச்சனையாக இருந்தாலும் வரக்கூடிய வாழ்க்கை துணை வந்து நல்ல அறிவாளியாக நல்ல நாலேஜாக இருப்பாங்க.
இப்ப நீங்க சுக்கிரனும் சனியும் சேர்ந்திருந்தால் போன ஜென்மத்துல, இது ஆண்களுக்கு தானே, போன ஜென்மத்துல மனைவியா இருந்தோம்.
சேர்ந்துருக்கலாம். ஆமாம், ஆண்களுக்கு. ஆமாம்,
இதே மாதிரி பெண்களுக்குன்னா நம்ம எதை எடுத்துக்கலாம் இந்த கிரகத்தை?
பெண்களுக்கு வந்து செவ்வாயை வச்சு சொல்லணுமா?
இப்ப செவ்வாயும் சனியும் சேர்ந்திருந்தா போன அப்படி எடுத்துக்கலாமா?
இல்லை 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 அதுக்கு வந்து சில வேறு விசேஷங்களுக்கு அது நான் செவ்வாயை பற்றி நான் சொல்லும்போது சொல்கிறேன்.
ம் ம்
இப் இப்போ வந்து அதே மாதிரி வந்து குருவோட சுக்கிரன் சேரும்போது அதுவும் நல்ல விஷயங்கள் தான். அதுபோல் வந்து சுக்கிரனுடைய புதன் சேரும்போதும் அதுவும் சிறந்த விஷயம்தான். சூரியன் வந்து சேரக்கூடாதுன்னு சொன்னல, அதாவது சுக்கிரன் கூட சூரியன் வந்து நெருங்கிய இருக்கக்கூடாது, அஸ்தமனம் அடையக்கூடாது. மற்றபடி சூரியன் கூட ஒரே கட்டத்தில் சுக்கிரன் சூரியன் இருக்கலாம். சுக்கிரனுக்கு அடுத்தது சூரியன் இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன். அது வந்து இவங்க திருமணத்துக்கு பிறகு, மனைவி வந்ததுக்கு பிறகு இவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெளிச்சமும் பிரகாசமும் வளர்ச்சியும் அந்தஸ்து மதிப்பு மரியாதை அத்தனை உயரும். அப்படியும் ஒரு விஷயம் அதில் இருக்குது. ஒரே விஷயம், நெருங்கி இருக்கக்கூடாது. ஒரே பாகையில் ஒரே நட்சத்திர பாதத்தில் சூரியன் சுக்கிரன் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தது அப்படின்னா அது அஸ்தமனம் ஆயிரும். அஸ்தமனம் ஆகிட்டு அப்படின்னா கொஞ்சம் பவர் கம்மியாக வேலை செய்யும், அவ்வளோதான். அதனால் வந்து பாதிப்பு வராது, கொஞ்சம் பவர் கம்மியாக வரும், அவ்வளோதான். மனைவி நிர்வாகத்திறன் உடையவங்களாக வருவாங்க. சுக்கிரனோட சூரியன் சேர்ந்துருக்கும்போது மனைவி நிர்வாகத்துடன் இருப்பாங்க. அவங்க ஒரு புகழ்பெற்ற நபராக இருப்பாங்க. அவங்க பேரை சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். அதேமாதிரி ஒரு நபர் அப்படி வருவாங்க. இப்படி நிறைய விஷயங்களை சுக்கிரன் சொல்லலாம். இப்போ நம்ம சொன்னது வந்து மாளவியா யோகங்கிறது வந்து ஒன்று நாலு ஏழு பத்தில் வந்து சுக்கிரன் ஆட்சியோ உச்சமாக இருந்தால் இந்த எல்லா விதமான சகல சௌபாக்கியமும் அவங்களுக்கு கிடைக்கும், எல்லா வசதிகளும் கிடைக்கும். அதே மாதிரியே அடிஷ்னலாக எட்டாம் இடத்துலையும் பன்னெண்டாம் இடத்துலையும் சுக்கிரன் இருக்கலாமானா இருக்கலாம். அதுவும் ஒரு அற்புதமான யோகத்தை செய்யும். எந்த ஒரு கிரகமும் அதோடைய தசாபுத்தியில தான் முழுமையான பலனை வெளிப்படுத்தும் அப்படிங்கிறது நான் பதிவு வைக்கிறேன். ஏன்னா எனக்கு அப்படி இருக்குது, எனக்கு சில விஷயங்கள் இல்லைன்னு சொல்கிறவங்களும் இருப்பாங்க. தசாபுத்தி வந்து வருதான்னு பாருங்கள். தசாபுத்தி வ வரும்போது கட்டாயம் நல்ல பலனை கொடுக்கும்.
அதாவது நல்ல பலனா இருந்தாலும் சரி, கெட்ட பலனாக இருந்தாலும் சரி, அந்தந்த தசாபுத்தியில தான் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஆ ஆமாம், அந்தந்த தசாபுத்தியில தான் நடக்கும். சூப்பர். ஆமாம், கரெக்டு. ஆமாம்,
குறிப்பா வந்து இப்ப எல்லாருமே பயப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப வந்து சனி மாற்றம், அதே போல ராகு கேது மாற்றம், இப்படி எல்லாம் வர்றப்போ நிறைய வந்து அட்டமத்து சனி, ஏழரை சனி இருக்கு, எனக்கு அச்சாசம சனி இருக்கு, இப்படி எல்லாம் பயப்படுறாங்க. இப்படி இந்த ச- சனி மாற்றம் இருந்தாலும் அவங்களுடைய ந- ரா- தசாபுத்திகளை பொறுத்து தான், அதாவது சனி திசை இருந்தாதான் அவங்களுக்கு அந்த தாக்கம் இருக்குமா சார்?
அதாவது இப்போ வந்து நம்ம ஹெல்த்து நமக்கு ஒரு பாதிப்பு இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவோம்? மெடிக்கல் செக்கப் எடுப்போம். மெடிக்கல் செக்கப் எடுத்துட்டு எந்த விதமான ஒரு பெரிய பாதிப்பு இல்லைங்க, ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கீங்க அப்படின்னா அதுவே மனசு ஃபஸ்ட்டு சந்தோஷமாக இருக்கும். அப்போ நம்ம நம்மளோட வேலையை அழகாக செஞ்சிட்ருப்போம். அதனால் வந்து ஹெல்த்னால எந்த பாதிப்பும் இருக்காது, உற்சாகமாக சந்தோஷமாக இருப்போம். அதே ஹெல்த்தில் பாதிப்பு வந்துடுச்சுன்னா அது அப்படியே கவலை வந்துடும். அப்போ அந்த கவலையை போக்குறது என்ன, அதுக்கான மருந்து மாத்திரை சாப்பிடும்போது அந்த ஹெல்த்து சரியாகிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுறோம். அது சரியாகும், அது சாப்பிடும்போது சரியாயிருது. அதுபோல் நம்ம வாழ்க்கையில் நிறையா பிரச்சனை இருக்குது, கோச்சாரத்தினால நிறையா பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் பயப்படணும்னு அவசியமே கிடையாது. கோச்சாரங்கிறது ஒரு பொதுவான பலன் தான். அது அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து அந்த கோச்சாரத்தில் சில பலன்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சனி வந்து யாரை பார்க்குறாரு, யார் கூட சேர்றாரு, அதே மாதிரி ராகு யார் பார்க்குறாரு, யார் கூட சேர்றாரு அப்படிங்கிறத வச்சு ஒரு அளவு பலன் சொல்லலாம். ஆனால் முழுமையான பலன்கிறது வந்து அவரவங்க ஜாதகம்தான். நம்ம எப்படி வந்து ஸ்கேன் பண்ணுறோமோ உடம்ப, அதே மாதிரியே நம்ம வாழ்க்கையை பற்றி ஸ்கேனிங் ரிப்போர்ட்டு தான் அவங்க ஜாதகம். அதை வந்து நம்ம பார்த்து அதில் வந்து நல்லா யோக தசாபதி நடந்தது அப்படின்னா இந்த சிம்மராசிக்கு பயன்படுத்துகிற மாதிரியோ பாக்கி எந்த ராசியாச்சும் நல்லது சொன்னால் கேட்டுக்கலாம், சந்தோஷம். ரொம்ப பாதிக்குதுன்னு சொல்கிறாங்கன்னா நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்கள் ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துட்டு அதற்கான வழிபாடு செஞ்சிங்கன்னா நிச்சயமாக நல்ல பலனை அடையலாம். ஏன்னா வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சே வந்து ஒரே ராசியில் பிறந்தவங்க கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க, நல்லா நல்லா இருக்கிறவங்களும் இருக்காங்க.
அதாவது அவங்க யோகத்தை பொறுத்து, அவங்க ஜாதக யோகத்தை பொறுத்து தான் அது நடக்கும். அதனால ஜாதகத்தில் நடக்கிற திசை வந்து நல்லா இருக்கான்னு பார்த்துக்கணும். அது நல்லா இருந்தது அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அது சரியில்லைன்னா தான் கட்டாயம் வந்து பரிகாரம் வழிபாடு செஞ்சுக்கணும். அதுக்கான கோவில் போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா அது கட்டாயம் வந்து அதை துன்பத்துலேருந்து விடுபடலாம். அதுக்கு என்னென்ன செஞ்சால் அந்த காலகட்டங்களை அழகாக கடந்து போகலாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா பெருசாக பாதிக்காது. இதுதான் விஷயம் தெரிஞ்சிட்டோம்னா ஈஸி தானே. அது தெரிஞ்சுக்கிறதுக்கு கட்டாயம் ஜாதகம் வந்து பயனுள்ளதாக இருக்கும்.
அது அழகா வந்து சுக்கிரனோட சம்பந்தப்பட்ட அந்த யோகத்தை பத்தி நிறைய விளக்கமா, சுக்கிரன் வந்து நின்ற இடம் என்ன அப்படிங்கிறத வச்சுக்கிட்டும் நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றி மேடம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது. ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC Bakthi விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.